Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TRB SGT exam, அதே மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற நோட்ஸ், தமிழ் நோட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்கிற டேர்ம் ஒன் டூ த்ரீ ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணி முக்கியமான ஒரு இரநூற்றி ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து நம்ம பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதை வந்து இப்போ நான் அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டேர்ம் ஒன் டூ த்ரீ ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி அதில் இருந்து முக்கியமான ஒரு இரநூற்றி ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் இது வந்து பிடிஎஃப் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த பிடிஎஃப்ல இருக்க சேம் அதே கொஸ்டின் வந்து நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவாக வந்து நம்ம அப்லோடு பண்ணியிருக்கிறோம். அதாவது இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் த்ரீ வீடியோ. இந்த பார்ட் த்ரீ வீடியோவில் வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் மட்டும் பாக்கி இருக்குது. இதை பார்த்துட்டோன்னா நம்ம அந்த பிடிஎஃப்ல இருக்க ஒரு இரநூற்றி ஐம்பத்தைந்து வினாக்களுமே வந்து இன்றைக்கி இந்த வீடியோவோட வந்து முடிய முடியுது. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்த கொஸ்டின்ஸ் தான் இதெல்லாம். நம்ம இப்போ வீடியோவில் வந்து ஷோ ஆகுறது எல்லாமே பிடிஎஃபாக இருக்கிறது இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க பிடிஎஃபாக வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை வந்து இப்போ பாருங்கள். உங்களுக்கு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் வந்து அந்த வீடியோவோட இதில் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு ஐம்பத்தைந்து வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம். காந்தியை கவர்ந்த தமிழ் கையேட்டை எழுதியவர் யார்? G U Pope. காந்தியை கவர்ந்த தமிழ் நூல் எது? திருக்குறள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? காந்தியடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவர் யார்? உ வே சாமிநாதர். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்று யாரை பற்றி காந்தி கூறினார்? உ வே சாமிநாதர். இலக்கண அடிப்படையில் சொல் வந்து எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இதெல்லாம். அடுத்து ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொலுக்கு எடுத்துக்காட்டு என்ன? பாரதி பள்ளி கண் ஓடுதல். வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். செயலை குறிக்கும் சொல் டேஸ் எனப்படும், வினைச்சொல் எனப்படும். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் என்னது? இடைச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். சுதேசி நாவாய் நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? வ உ சி. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? தாயுமானவர். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் என்ன? குளிர்ந்த கருணை. கூர் என்ற சொல்லின் பொருள் என்ன? மிகுதி. செம்மையருக்கு என்ற சொல்லின் பொருள் என்ன? சான்றோருக்கு. திருச்சியை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? தாயுமானவர். தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? தாயுமானவர் பாடல்கள். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? க கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசு. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? பாரதியார். மணிமேகலையை யார் மணிபல்ல மணிபல்லவ தீவில் சேர்த்தது? மணிமேகலா தெய்வம். புத்த பீடிகை எங்குள்ளது? மணிபல்லவ தீவு. மணிபல்லவ தீவை யார் காவல் செய்து வந்தது? தீவதிலகை. கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் எது? வைகாசி திங்கள் முழுநிலா நாளில்.
கோவலன் மற்றும் மாதவியின் மகள் யார்? மணிமேகலை. அமுத சுரபி முதலில் யார் கையில் இருந்தது? ஆபுத்திரன். மணிமேகலை மணிப்பல்லவ தீவில் இருந்து எங்கு திரும்பினாள்? பூம்புகார். காலத்தை குறிக்கும் பெயர் என டேஸ் எனப்படும் கால பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்ன? அதாவது சினை பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, கண், கை, இலை, கிளை. அடுத்து பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் டாஸ் எனப்படும் பண்பு பெயர்னு சொல்லுவாங்க. பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு எதெல்லாம்? வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. தொழிலை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும் தொழிற் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு படித்தல், ஆடுதல், நடித்தல். ஆறு வகை பெயர் சொல் சான்றுகளை தொடரில் எழுதுவோம். பாருங்க, காவியா புத்தகம் படித்தால் பொருட்பெயர், காவியா பள்ளிக்கு சென்றால் இடப்பெயர், காவியா மாலையில் விளையாடினால் காலப்பெயர், காவியா தலையசைத்தால் சினைப்பெயர், காவியா இனிமையாக பேசுவாள் பண்பு பெயர், க காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும் தொழிற்பெயர் இது. அடுத்து பாருங்க, உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? புத்தர். அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் யார்? புத்தர். புத்தர் எந்த மன்னனுக்கு உயிர் கொல்லாமை பற்றி அறிவுரை கூறினார்? பிம்பிசாரர் மன்னன். நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடல் வரியை பாடியவர் Kavimani Desika Vinayaganar. Just typing mistake, sorry. ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசாரர் மன்னன். ஆசிய ஜோதி நூலில் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யார்? க தேசிக விநாயக விநாயகனார். லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை எழுதியவர் யார்? எட் எட்வின் அர்னால்டு. வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் எது? வடலூர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? கைலாஸ் சத்யார்த்தி. வாழ்க்கை என்பது நீ சாகும் முறையில மற்றவர் மனதில் நீ வாழும் முறை என்று கூறியவர் யார்? அன்னை தெரசா. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கைலாஸ் சத்யார்த்தி. நடுவு நின்ற நெஞ்சினோர் என்று கூறும் நூல் எது? பட்டினப்பாலை. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? துருவ பகுதி. உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் இருபது. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எது? ஆர்டிகாலா. ரோபோ என்ற சொல்லின் பொருள் எது? அடிமை. தானியங்கியின் செயலை எது கட்டுப்படுத்தும்? கணினி. நுண்ணுணர்வு கருவி என்பதற்கு இணையான ஆங்கில சொல் எது? சென்சார்ஸ். இப்போ வந்து நம்ம ஒரு ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் முக்கியமானது வந்து நம்ம பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.